படித்ததில் பிடித்தது கண்ணதாசன் கவிதைகள்.
பொதுவாக திரைப்பட பாடல்கள் காலத்தால் வென்று நிலைத்து நிற்கக்கூடிய ஆற்றல் உள்ளவை அல்ல. புதிய பாடல்கள் பிறக்க பிறக்க பழைய பாடல்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு மறக்கப்படும். ஆனால் கவியரசரின் பாடல்கள் இன்றளவும் நிலைத்து நிற்பதற்கு அவரது அனுபவமும் கவிதை நயமும் தான் காரணம். கவியரசர் கண்ணதாசன் தான் வாழ்க்கையில் அனுபவித்து உயர்ந்த சம்பவங்களை, காதல், ஏமாற்றத்தை, வேதனையை, சோதனையை, பக்தியை அப்படியே பாட்டாக வடித்தார். அவரது வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு சராசரி மனிதனின் வாழ்க்கையாகவும் இருந்ததால் தமிழ் மக்களின் மனதில் சட்டென்று பதிந்துவிட்டது. காதலையும் தத்துவத்தையும் கண்ணதாசன் போல் சொல்ல அவரே மீண்டும் பிறந்து வந்தால்தான் உண்டு. பாடல் வரிகளுக்குள் எதையும் மறைக்க முடியும் என்பதால் கவிஞர்களுக்கு தாங்கள் நினைப்பதை வெளிப்படுத்தும் சுதந்திரம் அதிகம் என்று நினைக்கின்றேன். தங்கள் எண்ணங்களையும் கேள்விகளையும் பாடல் வரிகளில் வெளிப்படுத்துவதில் மிகவும் திறமையானவர்கள். பாடல்கள் அனைத்தும் திரைப்பட கதை சூழ்நிலைக்காக எழுதப்பட்டதாக தெரியும். ஆனால் அதை நிஜ வாழ்க்கையுடன் இணைத்தால் பல மௌனமான அர்த்தங்களை தரும். தொடக்க காலத்தில் கவிஞர் கண்ணதாசனும் முன்னாள் முதல்வர் காமராஜரும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். சில பிரச்சனைகளால் இருவரும் பிரிந்துள்ளனர். கண்ணதாசன் தனது நட்பை மீட்டெடுக்க மிகவும் முயன்றார். ஆனால் அது நடக்கவில்லை. எனவே கவிஞர் காமராசருக்கு திரைப்படத்தின் மூலம் இந்த பாடலை எழுதினார். காமராஜரின் தாய் பெயர் சிவகாமி அம்மாள் என்பதால் அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி,
என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி பாடலை எழுதியிருக்கிறார். அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி, அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கன்னங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை? பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை? நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே, நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே, நிழலாடும் விழியோடும் ஆடினானே, அன்று நிழலாடும் விழியோடும் ஆடினானே, என்றும் கண்ணில் நின்றாட சொல்லடி. மலையில் சந்தனம் மார்பினில் சொந்தம், மங்கையின் இதயமோ காளையின் சொந்தம். மலையின் சந்தனம் மார்பினில் சொந்தம், மங்கையின் இதயமோ காளையின் சொந்தம். நிலையில் மாறினால் நினைவும் மாறுமோ? நெஞ்சில் நெருங்கினால் பேதங்கள் தோன்றுமோ? நிலையில் மாறினால் நினைவும் மாறுமோ? நெஞ்சம் நெருங்கினால் பேதங்கள் தோன்றுமோ? காலம் மாறினால் காதலும் மாறுமோ? மாறாது மாறாது இறைவன் ஆணை, என்றும் மாறாது மாறாது இறைவன் ஆணை. இந்த சிவகாமி மகனுடன் சேர்ந்து நில்லடி, இன்னும் சேரும் நாள் பார்த்ததென்னடி? வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி? தோகை இல்லாமல் வேலன் ஏதடி?
அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.